ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் நவம்பர் இரண்டு. எவ்வாறு மாயாவிடமிருந்து தப்பித்தீர்கள்? நேரடி குழந்தை என்ற நிச்சயம் மற்றும் நசாவின் காரணத்தினால். மாயா எந்த ரூபத்தில் பிரச்சனை கொடுத்தாலும் நீங்கள் எவ்வாறு மாற்றம் செய்வீர்கள்? எதிர்மறையை நேர்மறையாகவும் அமைதி சக்தி மூலம் பிரச்சனையை தீர்வு சுரூபமாகவும். பரமாத்மாவின் நினைவு எப்போது சகஜமாகி விடுகிறது? ஆஸ்தியின் பிராப்தி நினைவு செய்யும் போது. எந்த மூன்று பொருள் குழந்தைகளை குழப்பி விடுகிறது? சஞ்சலத்தன்மை, அலைகின்ற புத்தி, பழைய சம்ஸ்காரம். சுபாவம் எப்போது உறுதியாக ஆகிவிடுகிறது? எனது என்று கூறுவதில் அதிகாரத்துடன் அந்த எனது தனது என்ற இடத்தை பிடித்து கொள்ளும் போது. மகானாத்மாக்களுக்கும் இல்லறவாசிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? மகாத்மாக்கள் பரமாத்மாவை அடைவது கஷ்டம் என கூறுகிறார்கள். இல்லறவாசிகள் சவால் விடுகிறார்கள். இல்லறத்தில் தூய்மையாக இருந்து நாங்கள் பரமாத்மாவிடம் வாழ்கிறோம் என. சமயத்தில் பரமாத்மாவிடம் சகயோகம் பெற்று கொள்ளாத காரணத்தினால் மத்திய கால சன்ஸ்காரம் மகான் ஆகிவிடுகிறது. சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? உங்கள் கழுத்து மாலை குழந்தைகள் பரமாத்மாவின் கழுத்து மாலை. நன்றி. ஓம் சாந்தி.